இந்த காமாக்கியா தேவி யார்? பார்வதியோடைய அம்சம்தான், வேற ஒன்றும் இல்லை. பார்வதி தேவியாரை ஒரு வரலாற்று கதைப்படி ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டப்படுது. ஐம்பத்தோரு துண்டு தேவியுடைய உருவ உடம்புல இருந்த பாகங்கள் அங்கங்கே விழுது. அப்படி விழுந்ததில் ஒன்று தான் அசாம் மாநிலத்தில் விழுந்த காமாக்கியா தேவி பாகம். அதாவது பார்வதி தேவியுடைய பாகம் யோனி பகுதி, அம்மனுடைய யோனி பெண் உறுப்பு விழுந்த இடம்தான் அசாம். அந்த பெண் உறுப்பு தான் காமாக்கியா தேவின்னு பேர். இப்போ புரிஞ்சிருக்கும் ஏன் நான் இதெல்லாம் சொன்னது கரெக்டாக வருதுன்னு. ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னா எது ரொம்ப முக்கியம்? ஒரு பெண், பெண்ணுடைய அந்த அந்தரங்க உறுப்பு யோனி ரொம்ப முக்கியம். பிறப்புங்கிறது சிருஷ்டி அதில் தான் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை என்பது ரெண்டு பேருடைய கலப்பில் இருக்குது. அதான் விஷயம். கல்யாணம் ஆகலை, அதுக்கும் ஒரு தெய்வம் இருக்குன்னா காமாக்கியா தேவி தான். ஏன்னா திருமணம்னு ஒன்று நடந்தால் அதற்கு அப்புறம் முக்கியமானது என்ன? முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு என்ன முகூர்த்தம்? திருமாங்கல்ய முகூர்த்தம். அடுத்தது உடனே இன்னொன்று சாந்தி முகூர்த்தம்னு வரும். ரெண்டு முகூர்த்தம் அவசியம். அதில் ரெண்டாவது முகூர்த்தத்துக்கு அதிதேவதை இதுதான். அதனால தான் காமாக்கியா தேவி கும்பிடணும். காமாக்கியா தேவி அப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்கக்கூடிய அருமையான தெய்வம். அஸ்ஸாமில் காமாக்கியா ஆலயம்ன்றது ரொம்ப ஃபேமஸ்.